ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் ரெண்டாவது கொஷினில் இருக்கிறது அஞ்சு கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டாவது பாருங்க, கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு அணுவில் உள்ள புரோட்டான்கள் நேர்மின் சக்தியையும், புரோட்டான் வந்து கூட்டல் எலக்ட்ரான்கள், இது வந்து சக்தி வந்து புரோட்டான்னா கூட்டல், அதுக்கப்புறம் எலக்ட்ரான்கள் எதிர்மின் சக்தியும்னா கழித்தல் பெற்றிருக்கும். ஒரு எலக்ட்ரானும் ஒரு புரோட்டானும் சேரும்போது அது நடுநிலை பூஜ்ஜியம் அடைந்து மின்சக்தியை இழக்கிறது எனில் பின்வருவனவற்றின் மின் அளவுகளை கணக்கிடுக. அஞ்சு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. பாருங்கள், புரோட்டான்னா நம்ம கூட்டல் போட்டு எழுதணும், எலக்ட்ரான்னா கழித்தல் போட்டு பண்ணணும். அப்ப பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் அஞ்சு எலக்ட்ரான்கள் மற்றும் மூன்று புரோட்டான்கள்னு சொல்கிறோம். அப்போ அஞ்சு எலக்ட்ரான்னா கழித்தல் வரும். அப்போது கழித்தல் அஞ்சு, மூன்று புரோட்டான்கள்னால் இது கூட்டல் வரும். அப்போ சென்டரில் கூட்டல், புரோட்டான் வந்து கூட்டல் மூணு. அப்போது இது பண்ணிங்கன்னா என்ன வரும்? கழித்தல் அஞ்சு கூட்டல் கூட்டல்னா கூட்டல் மூணு வரும். அப்போது கழித்தல் கூட்டல்னா கழித்தல், பெரிய நம்பரோட குறி வந்து கழித்தல்னா அப்போது அஞ்சில் மூணு போச்சுன்னா என் ரெண்டு. அப்போது இது கழித்தலில் வருதுங்களா? அப்போது கழித்தலில் வர்றதுனால எலக்ட்ரான்கள் இது. அப்போ ரெண்டு எலக்ட்ரான்கள் இருக்கும். அப்போது இது என்ன எழுதணும்னா இரு எலக்ட்ரான்கள், எலக்ட்ரான் எந்த குறி பெற்றிருக்கோம்? கழித்தல். அப்போ கழித்தல் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. புரிஞ்சுங்களா? ரெண்டு எலக்ட்ரான்கள். அதுக்கப்புறம் ரெ-, ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், ஆறு புரோட்டான்கள் மற்றும் ஆறு எலக்ட்ரான்கள். புரோட்டான்கள்னால் கூட்டலில் வரும். அப்போ பாருங்கள், ஆறு புரோட்டான்னா கூட்டல் ஆறு கூட்டல் எலக்ட்ரான்னா கழித்தல் ஆறு. அப்போது கூட்டல் ஆறுனா ஆறு, கூட்டல் கழித்தல்னா கழித்தல் ஆறு. அப்போது ஆறு ஆறுனா பூஜ்ஜியம். அப்போது இது பார்த்தீங்கன்னா நடுநிலைத்தன்மை எதுவுமே கிடையாது, புரோட்டானா கிடையாது, எலக்ட்ரானா கிடையாது. அதனால பூஜ்ஜியம்னா இது பூஜ்ஜியம் வரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்பதாவது கொ-, மூணாவது கொஸ்டின், ஒன்பது புரோட்டான்கள் மற்றும் பன்னிரெண்டு எல ஒன்பது புரோட்டான்னா கூட்டல் வரும். அப்போ கூட்டல் ஒன்பது மற்றும் கழி கூட்டல் பன்னிரெண்டு எலக்ட்ரான்கள்னா கழித்தல் பன்னிரெண்டு. அப்போ பாருங்கள், ஒன்பது கூட்டல் கழித்தல்னா கழித்தல் பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டுல ஒன்பது போச்சுன்னா மூணு. இது பெரிய நம்பரோட குறி வந்து கழித்தல்னா கழித்தல் மூணு. அப்போ இது கழித்தல் மூணுனா இது எலக்ட்ரான்கள். அப்போ மூன்று எலக்ட்ரான்கள் இது. அப்போது மூணு எலக்ட்ரான்கள், மூணு எலக்ட்ரான்னா மூணு கழித்தல் வரும். புரிஞ்சுதுங்களா? மூணாவதுக்கு இதுதான் ஆன்சர். நாலாவது கொஷின் பாருங்கள், நாலு புரோட்டான்கள் மற்றும் எட்டு எலக்ட்ரான்கள். நாலு புரோட்டான்கள்னால் கூட்டலில் வரும். அப்போது இது கூட்டல் நாலு கூட்டல் எட்டு எலக்ட்ரான்கள்னால் கழித்தல் எட்டுன்னு வரும். அப்போ பாருங்கள், கூட்டல் நாலுன்னா நாலு, கூட்டல் கழித்தல்னா கழித்தல் எட்டு. அப்போ பாருங்கள், பெரிய நம்பரோட குறி வந்து கழித்தல், அதனால கழித்தல் எட்டில் நாலு போச்சுன்னா எவ்வளோ? நாலு. அப்போது நாலு எலக்ட்ரான்கள் இருக்கும். அப்போது நாலு எலக்ட்ரான்கள்.
நாலு வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் நாலாவதுக்கு ஆன்சர். அஞ்சாவது கொஷின் பாருங்கள். ஏழு புரோட்டான்கள் மற்றும் ஆறு எலக்ட்ரான். ஏழு புரோட்டான்னா கூட்டல் ஏழு கூட்டல் ஆறு எலக்ட்ரான்னா கழித்தல் ஆறு is equal to ஏழு கூட்டல் கழித்தல்னா கழித்தல் ஆறு. அப்போ பாருங்கள், ஏழில் ஆறு போச்சுன்னா ஒன்று. அப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு புரோட்டான். அப்போது ஒரு புரோட்டான், ஒரு புரோட்டான்னா இது கூட்டலை தானே குறிக்கும். அப்போ கூட்டல். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ரெண்டாவதுல இருந்தது அஞ்சு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.